காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி நூற்றி இருபத்தி ஒன்று. புராணங்கள் பொய்யா உருவகமா? புராணத்தை நம்ப முடியாது என்று சொல்லி அதற்கு காரணம் அதிலே இப்போது நாம் பார்க்கிற யதார்த்த நிலவரங்களுக்கு வேறான விஷயங்கள் இருக்கின்றன என்கிறார்கள். தேவர்கள் வந்தார்கள், போனார்கள், வரம் கொடுத்தார்கள் என்றால் அதெல்லாம் இந்த காலத்தில் நடக்காததால் புரளி என்று தோன்றுகிறது. பெண்ணை கல்லாக சபித்தார்கள், கல்லை பெண்ணாகும்படி வரம் கொடுத்தார்கள், சூரியன் உதிக்காமல் நிறுத்தி வைத்தார்கள் என்றெல்லாம் பார்த்தால் இதெல்லாம் நம் சக்தியில் இல்லாத காரியங்களாக இருப்பதால் வெறும் புரட்டு என்று நினைக்க தோன்றுகிறது. இந்த காலத்தில் முடியவில்லை, இந்த காலத்தில் நடக்கவில்லை என்பதற்காக எந்த காலத்திலும் நடக்கவில்லை, நடக்க முடியாது என்று எப்படி சொல்லலாம்? வேத மந்திர சக்தியும் உயர்ந்த தபசும் யோகானுஷ்டானமும் பூர்வத்தில் நிறைய இருந்தன என்பதற்கு எந்த பழைய புஸ்தகத்தை பார்த்தாலும் நிறைய ஆதாரம் இருக்கிறது. இவை இருந்த மட்டும் தேவசக்திகளெல்லாம் இந்த லோகத்தினராலேயே சுலபமாக கிரகிக்கும்படி இருந்திருக்கின்றன. வெளிச்சம் இருந்தால் கூடவே நிழலும் இருக்கும் என்கிற ரீதிப்படி தேவ சக்திகளைப் போலவே அசுர ராட்சச சக்திகளும் ஸ்தூலமாக தெரிகிற மாதிரி லோகத்தில் இருந்திருக்கிறார்கள். இப்போதும் தேவாசுர யுத்தம் முதலானவை மனுஷனின் கண்ணுக்கு தெரியாமல், அதாவது நல்லது கெட்டதுகளின் மோதலாக நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. அந்த காலத்தவருக்கு இந்த நல்ல சக்திகளையும் கெட்ட சக்திகளையும் தபோசக்தியால் கண் கொண்டு பார்க்க முடிந்தது. எல்லா விதமான லைட் வேவ்களும் சவுண்ட் வேவுகளும் மனுஷ கண்ணின் லென்ஸுக்கு அகப்பட்டு விடாது என்று விஞ்ஞானிகளே சொல்கிறார்கள். அதில் சில விஞ்ஞானிகள் இன்னும் ஒரு படி மேலே போய் அக்கல்ட் என்கிற இயற்கைக்கு அதீதமான மர்ம சக்திகளை பற்றி ஆராய்ச்சி செய்து தேவதைகள் இருக்கின்றன, நல்ல தேவதைகள் துர்தேவதைகள் எல்லாம் இருக்கின்றன என்று கூட எழுதி வைத்திருக்கிறார்கள். இப்போதும் அநேக யோகிகள் சித்த புருஷர்கள் இருக்கிறார்கள். ஐஸில் கிடந்தாலும் நெருப்பில் கிடந்தாலும் அது அவர்களுடைய சரீரத்தை பாதிப்பதில்லை. மழையை வரப்பண்ணுகிறார்கள், பெய்கிற மழையை நிறுத்தவும் செய்கிறார்கள். இப்படி பலர் அதீந்திரியமான சக்தியோடு இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நமக்குத்தான் எதிலும் நம்பிக்கை இல்லை, எல்லாவற்றிலும் சம்சயம். பூர்வ காலத்தில் இப்படிப்பட்ட விசேஷ சக்திகளை இன்றை விட ஏராளமானவர்கள் பெற்றிருந்தபடியால் தான் புராணங்களை பார்த்தால் ஏகப்பட்ட மிராக்கிள்களை சொல்வதாக இருக்கிறது. மிராக்கிள் வந்தால் ஹிஸ்டரி இல்லை என்று ஒதுக்கிவிடுகிறார்கள். கூன்பாண்டியனுக்கு பஞ்சாட்சர பஸ்மாவின் மகிமையால் ஞானசம்பந்தர் வெப்பு நோயை நீக்கினார். கூனை நீக்கி நின்ற சீர் நெடுமாறன் ஆக்கினார் என்றால் அதை ஹிஸ்டரியாக சேர்ப்பதற்கில்லை என்கிறார்கள். மகேந்திர பல்லவன் அப்பர் சுவாமிகளை கல்லிலே கட்டி கடில நதியில் போட்டும் அது மிதந்ததை பார்த்துத்தான் ஜைன மதத்தை விட்டு வைதிகத்திற்கு மாறினான் என்றால் அதை ஹிஸ்டரியாக எடுத்துக்கொள்ள முடியாது என்கிறார்கள். ஆனாலும் இப்படி ஒரு பல்லவ ராஜாவும் பாண்டிய ராஜாவும் நாற்பது ஐம்பது வருஷங்களுக்குள் ஜைன மதத்தை விட்டு சைவத்துக்கு வந்திருக்க வேண்டும் என்பது மட்டும் மற்ற சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸ் எல்லாவற்றையும் பார்த்தால் உறுதியாக தெரிகிறது. ஆறு ஏழாம் நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டில் சமண மதம் வெகுவாக நலிவடைந்து வைதிக மதம், குறிப்பாக சைவம் பிரகாசமாக ஜொலிக்க ஆரம்பித்திருக்கிறது என்று சரித்திர நிபுணர்களே ஒப்புக்கொள்ளும்படி தெரிகிறது. இப்படி ஒரு பெரிய மாறுதல் நடக்க வேண்டுமானால், இரண்டு பெரிய ராஜாக்கள் தங்கள் அபிப்பிராயத்தை மாற்றிக்கொள்ள வேண்டுமானால் அதற்கு காரணமாக அப்பர் சுவாமிகளின் கதைகளும் ஞானசம்பந்தர் கதையிலும் வருகிற மாதிரியான அற்புதங்கள் நடந்திருக்க கூடும் தான் என்பதை எப்படி ஆக்ஷேபிக்கலாம்? இந்த விஷயங்களை அந்த ராஜாக்கள் கல்வெட்டிலோ செப்பேட்டிலோ எழுதி வைக்கவில்லை என்பதால் அவை நடக்கவில்லை என்று சொல்லிவிடலாமா? ராமானுஜாச்சாரியார் கன்னட தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த ஜைனனான பிட்டிதேவன் என்ற ஹொய்சாள வம்ச ராஜாவுடைய பெண்ணுக்கு பிடித்திருந்த பேயை ஓட்டினதாலேயே அவன் ஜைனத்தை விட்டு வைஷ்ணவனானான் என்று குரு பரம்பரை கதையிலிருந்து சொல்கிறார்கள். சரித்திரக்காரர்கள் பேய் ஓட்டுகிற சமாச்சாரத்தை எல்லாம் எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்கிறார்கள். ஆனாலும் ராமானுஜர் ஜீவித்த பதினொன்றாம் நூற்றாண்டில் கன்னட ராஜ்யத்தில் ஜைனம் மங்கி வைஷ்ணவ வழிபாடு, கோவில் முதலியன அதிகமானதையும் பிட்டிதேவனே பிற்பாடு விஷ்ணுவர்தன தேவன் என்று பெயர் பெற்றதையும் சரித்திரத்தில் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இது குரு பரம்பரை கதையில் சொன்னதன் விளைவாகவே இருக்கலாம் என்பதை எப்படி ஆக்ஷேபிக்க முடியும்? இங்கிலீஷ் படிப்பு படித்துவிட்டதால் சயின்ஸில் நிரூபிக்க முடியாததெல்லாம் புரளி என்று சொல்லி புராணங்களை தள்ளுவது கொஞ்சம் கூட சரியான மனப்பான்மை ஆகாது. இப்போதும் கூட அங்கங்கே பத்து பனிரெண்டு அடி நீளமுள்ள மனித எலும்புக்கூடுகள், புராண வர்ணனைப்படியான தற்போது இல்லாத பெரிய பெரிய மிருகங்களின் எலும்புக்கூடுகள் அகப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. இதை பார்த்தால் பனைமர தென்னை மர உயரமுள்ள ராட்சசர்கள், சிங்கம் மாதிரியான உடம்பும் யானை மாதிரியான தும்பிக்கையும் கொண்ட யாழி போன்ற மிருகங்கள் பூர்வத்தில் இருந்திருக்கக்கூடும் என்று ஏற்படுகிறது. கால் எலும்பு மாத்திரம் பதினாறு அடி நீளம் உள்ள ஒரு மனுஷ எலும்புக்கூடு, யானையைப் போல பத்து மடங்குகள் உள்ள ஒரு மிருகத்தின் எலும்புக்கூடு முதலானதுகளை ஐஸ்பெர்கில் ஆர்டிக் ரீஜனில் பனிக்கட்டிக்குள்ளிருந்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதை பெரிய ஆர்கியலாஜிக்கல் ஃபைண்ட் என்று கூத்தாடினார்கள். ஆர்கியாலஜியோடு ஜியாலஜியையும் சேர்த்து இவை இத்தனை லட்சம் வருஷத்திற்கு முன் இருந்தவை என்கிறார்கள். இதோடு மித்தாலஜியையும் சேர்த்தால் நம்முடைய பழைய கதைகள் நிஜம்தான் என்று ஆகிவிடும்.
ஒரு காலத்தில் பனைமர உயர ஆள், இப்போது ஆறடி உயர ஆசாமி. வேறொரு காலத்தில் அங்குஷ்ட பிரமாண, அதாவது கட்டை விரல் அளவேயான ஆள் என்று இப்படி கால வித்தியாசத்தில் பல தினுசாக ஆகிறது. ஜீவராசிகள் படைப்பினங்களும் மாறுகின்றன. இந்த வித்தியாசங்களையும் புராணங்கள் சொல்லுகின்றன. வானரர்கள் என்று குரங்கு மனுஷர்களாம், மிருகத்தின் உடம்பும் மனுஷ முகமுமாம், இரண்டு தலை பத்து தலைக்காரர்களாம், எல்லாம் வெறும் பொய் என்று புராணங்களை பார்த்து சொல்லுகிறார்கள். அல்லது இப்படி திட்டாதவர்களும் இதெல்லாம் ஒவ்வொரு சிம்பல் தத்துவங்களைத்தான் பாத்திரங்களை கொண்டு விளக்கி இருக்கிறது என்கிறார்கள். கதாத்வாரா, அதாவது கதை மூலமாகவே தத்துவமும் போதிக்கப்படுவது வாஸ்தவம்தான். அதற்காக கதையை பொய் என்று சொல்ல முடியாது. இப்போது கூட எப்போதேனும் நியூஸ் பேப்பரில் பார்க்கிறோம், இரண்டு தலையும் நாலு கையுமாக ஒரு குழந்தை பிறந்தது. மிருகத்திலும் சேராமல் மனுஷ இனத்திலும் சேராமல் நடுவாந்திரமாக ஒரு விசித்திர குழந்தை பிறந்தது என்று இப்படி ஃப்ரீக் என்று இதை சொல்கிறார்கள். தப்பவே முடியாத இயற்கையும் கொஞ்சம் தப்பி போவதைத்தான் ஃப்ரீக் என்கிறார்கள். இப்பொழுது ஃப்ரீக்காக சொல்லப்படுவதே பூர்வ காலங்களில் ஒரு உத்தேசத்தோடு இப்போதை விட அதிகமாகவும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கலாம். இக்காலத்தில் நமக்கு இருப்பதை விட அதிகமாக அவர்களுக்கு இயற்கைக்கு அதீதமான சக்திகள் இருந்திருந்தால் இயற்கையிலும் இப்படிப்பட்ட அதிசய பிறப்புகள் அதிகம் நேர்ந்திருக்கலாம். அதனால் இப்போதுள்ள நமக்கு தெரிவதுதான் சகலமும், இதற்கு வித்தியாசமாக எதுவும் இருந்திருக்க முடியாது என்று நாம் ஆக்ஷேபிப்பதற்கே இல்லை. நமக்கு தெரியாதது, தெரிய முடியாதது எல்லாவற்றுக்கும் பொய் என்று பெயர் வைத்து விடுவது நியாயமில்லை. புராணத்திலே நம்ப முடியாதது என்று நாம் தள்ளிவிடுகிற ஒன்றை அவ்வப்போது நம் காலத்தில் நடந்து விடுகிறது. பூர்வ ஜன்மத்தை சொல்வது முதலான அதிசயங்கள் இப்போதும் நியூஸ் பேப்பர்களில் வந்து கொண்டேதான் இருக்கின்றன. அதுவும் சமீப காலமாக இம்மாதிரி அதிசய செய்திகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றன. ஒன்று சொல்கிறேன். புராணத்தில் கஷ்யபருக்கு கத்ரு என்று ஒரு பத்னி இருந்தாள். அவளுக்கு பாம்புகள் குழந்தையாக பிறந்தன என்று பார்த்தால் உடனே இதெல்லாம் ஒரே அசம்பாவிதம் என்று தள்ளிவிடுகிறோம். ஆனால் போன வருஷம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு பேப்பரிலே அதில் வந்ததை ரொம்ப பேர் பார்த்திருப்பீர்கள். ஒரு மார்வாடி பெண்ணுக்கு பாம்பு பிறந்தது என்று அந்த நியூஸ் இருந்தது. அதை பார்த்தபோதுதான் எனக்கே இந்த மாதிரி இன்னொரு விஷயம் உறுதிப்பட்டது. நான் சுவாமிகளாக ஆகிறதற்கு முந்தி ஒரு குடும்பத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த வீட்டில் பிறந்த பெண்களும் சரி, அந்த வீட்டு பிள்ளைகளுக்கு வாழ்க்கைப்படுகிற பெண்களும் சரி, தாழம்பு வைத்து கொள்ள மாட்டார்கள். பின்னாளில் நான் சுவாமிகளான அப்புறம் அவர்களிடம் ஏன் என்று கேட்டபோது அவர்கள் ஒரு கதை சொன்னார்கள். கதை என்றால் இட்டு கட்டினது இல்லை.
பத்து பதினைந்து தலைமுறைகளுக்கு முன்னாடி எங்கள் குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு பாம்பு குழந்தையாக பிறந்துவிட்டது. இதை வெளியில் சொல்லிக்கொள்ள வெட்கம். ஆனாலும் வீட்டோடு வளர்த்து வந்தார்கள். பாம்புக்கு பால் புகட்டி குழந்தை மாதிரியே வளர்த்தார்கள். அதுவும் யாருக்கும் ஹிம்சை பண்ணாமல் தன் பாட்டுக்கு வீட்டோடு விளையாடி கொண்டிருந்ததாம். இந்த விசித்திர குழந்தையை எங்கேயும் எடுத்துக்கொண்டு போக முடியவில்லை, விட்டுவிட்டும் போக முடியவில்லை என்பதால் அம்மாக்காரி ரொம்ப அவசியமானால் ஒழிய எங்கேயும் வெளியே போகவே மாட்டாள். கல்லானாலும் கணவன் என்கிற மாதிரி பாம்பானாலும் குழந்தைதானே, அந்த வாத்சல்யம். எங்கேயும் போக மாட்டாளாம். ஆனால் ரொம்பவும் நெருங்கின பந்துக்களின் கல்யாணம் ஒன்று வந்தபோது அவளால் போகாமல் இருக்க முடியவில்லை. அப்போது வீட்டில் ஒரு வயசான கிழவி இருந்தாள். அவள் பாம்பு குழந்தையின் பாட்டியா என்பது தெரியவில்லை. அந்த காலத்தில் தூர பந்துக்களில் கூட நாதியற்றவர்களை வைத்து பராமரிக்கிற நல்ல பழக்கம் இருந்து வந்தது. இப்போதுதான் தாயார் தகப்பனாரோடையே சேர்த்து இல்லாமல் தனி குடித்தனம் போக வேண்டும் என்று நவீன நாகரீகத்தில் பறக்கிறார்கள். முன்னெல்லாம் அவிபக்த குடும்பம்தான், அதாவது ஜாயிண்ட் ஃபேமிலி தான். அதிலே யாராவது ஒரு அத்தை பாட்டி ஒன்று விட்ட சின்ன தாத்தா என்று வைத்துக்கொண்டு ரட்சிப்பார்கள். இந்த கதை நடந்த அகத்தில் ஒரு கிழவி இருந்தாள். அவளுக்கு கண் தெரியாது. அந்த கிழவியின் பாதுகாப்பில் பாம்பு குழந்தையை விட்டுவிட்டு அதன் தாயார் தவிர்க்க முடியாத நிலைமையில் வெளியூருக்கு போனாள். பாம்புக்கு விசேஷமாக என்ன செய்ய வேண்டும்? குளிப்பாட்ட வேண்டுமா? தலைவார வேண்டுமா? சட்டை போட வேண்டுமா? இல்லாவிட்டால் தூக்கி வைத்து கொள்ள வேண்டுமா? இதெல்லாம் இல்லை. வேளைக்கு அதற்கு பால் விட்டால் மட்டும் போதும். அதனால் அம்மாக்காரி அந்த கிழவியிடம் காய்ச்சின பாலை கை நிதானத்திலேயே கல்லுரலை தடவி பார்த்து அதன் குழியிலே விட்டு வைத்து விடுங்கள், நேரத்தில் குழந்தை வந்து அதை குடித்துவிடும் என்று சொல்லிவிட்டு ஊருக்கு போனாள். அந்த பாம்பை இப்படி பழக்கியிருந்திருப்பாள் போலிருக்கிறது. கிழவி அப்படியே செய்தாள். பாம்பும் தாயார் சொன்னபடியே வந்து குடித்துவிட்டு போயிற்று. அப்புறம் ஒரு வேளை நாழி தப்பி போயிற்று. கிழவி அசந்து போய்விட்டாளோ என்னவோ. கல்லுரலில் பார்த்த பாம்புக்கு பால் இல்லை. அது ரொம்ப சாது. கொஞ்ச நேரம் காத்து பார்த்தது. அப்புறம் அதுவும் அசந்து போய் அந்த கல்லுரல் குழியிலேயே சுருட்டி கொண்டு படுத்து கொண்டு விட்டது. கிழவி அதற்கப்புறம்தான் கொதிக்க கொதிக்க பாலை காய்ச்சி எடுத்துக்கொண்டு கல்லுரலுக்கு வந்தாள். அதிலே பாம்பு குட்டி படுத்து கொண்டிருப்பது அவளுக்கு தெரியவில்லை. வழக்கம் போலவே கொதிக்க கொதிக்க இருந்த பாலை அப்படியே ஒரு நிதானத்தில் குழிக்குள்ளே விட்டுவிட்டாள். பாம்பின் மேலேயே தான் விட்டுவிட்டாள். பாவம், அந்த பாம்பு குட்டி அப்படியே செத்து போய்விட்டது. அங்கே ஊருக்கு போயிருந்த அம்மாக்காரிக்கு சொப்பனமாச்சு. சொப்பனத்திலே அந்த பாம்பு குட்டி வந்து, நான் செத்து போய்விட்டேன், நீ போய் என்னை எடுத்து தாழங்காட்டிலே தகனம் பண்ணிவிடு. இனிமேல் உங்கள் அகத்தில் பிறக்கிற பெண்களும் வாழ்க்கைப்படுகிற பெண்களும் தாழம்பூ வைத்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லிற்று. தாழம்புதர்தான் பாம்புக்கு ரொம்ப பிரீத்தி. அதிலிருந்து எங்கள் குடும்பத்தில் யாரும் தாழம்பூ வைத்துக் கொள்வதில்லை என்று அந்த அகத்து பெண்கள் சொன்னார்கள். இந்த கதையை பற்றி எனக்கே ஆச்சரியமாகத்தான் இருந்தது, இப்படி கூட நடந்திருக்குமா என்று.
நான் சுவாமிகளாகிவிட்ட பிற்பாடு அந்த வீட்டைச் சேர்ந்தவர்கள் என்னை பார்க்க வந்ததற்கு முக்கியமாக ஒரு காரணம் இருந்தது. அது பாம்பு பூர்வீகத்தை சொல்வதில்லை. அவர்கள் குடும்பத்தில் ஒரு பழைய செப்பேடு இருந்தது. எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் உண்டு என்பதால் அதை கொண்டு வந்து காண்பித்தார்கள். அது கிருஷ்ணதேவராயருக்கு பிறகு ஆட்சி பண்ணிய அச்சுத தேவராயர் காலத்து தாமிர சாசனம். அதில் எழுதியிருந்ததிலிருந்து பிராமணன் ஒருத்தன் வேறே நூற்றி எட்டு பிராமணர்களுக்கு தானம் கொடுத்த விபரம் இருந்தது. ராஜாவுக்காகவே இந்த ஒரு பிராமணன் இப்படி நூற்றி எட்டு பேருக்கு தானம் பண்ணியிருக்கிறான். அது ஏன், எதற்காக என்று சொல்கிறேன். பிராமணன் சதா சர்வ காலமும் வேத அத்தியனமும் கர்மானுஷ்டானமும் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதால் அவன் உத்தியோகத்தில் போய் சம்பாதிக்க கூடாது. ஆனால் அவன் குடும்பம் நடக்க வேண்டுமே, அவன் பெரிய பெரிய யஜ்ஞங்களும் பண்ண வேண்டுமே. இவற்றுக்காக அவன் தானம் வாங்கலாம் என்று சாஸ்திரம் அனுமதித்தது. ராஜாக்களும் மற்ற பிரபுக்களும் இப்படியே அவர்களுக்கு கொடுத்து ஆதரித்து வந்திருக்கிறார்கள். ஆனால் தானம் வாங்குகிற ரைட் இருக்கிறது என்பதற்காக இந்த காலத்தில் சிலர் தப்பாக நினைப்பது போல பிராமணர்கள் மற்றவர்களை சுரண்டவில்லை. ரொம்பவும் மானஸ்தர்களாக இருந்து கொண்டு அவசியமானால்தான் அதுவும் தங்களுக்கு வேண்டிய அளவுக்கே தானத்தை அங்கீகரித்தார்கள். ஒரு ராஜாவின் பரம்பரை உத்தமமானதாக இருந்தால்தான், அவன் நல்ல சத்திரியனாக இருந்தால்தான் அவனுடைய மானியத்தை ஏற்றுக்கொள்வார்கள். இவர்கள் பிடுங்கி தின்பதால் ராஜாக்கள் கஷ்டப்படாமல் நாம் கொடுப்பதை வாங்கிக் கொள்ள மாட்டேன் என்கிறார்களே, சத்பாத்திரத்துக்கு தானம் செய்கிற புண்ணியம் நமக்கு கிடைக்காமல் போகிறதே என்றுதான் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். இம்மாதிரி சந்தர்ப்பங்களில் ராஜாக்களும் பிரபுக்களும் ஒரு யுக்தி பண்ணியிருக்கிறார்கள். அதாவது தீனதசையில் உள்ள ஒரு பிராமணனை மசிய வைத்து அவனுக்கு ஏகப்பட்டதாக தானம் செய்து விடுவார்கள். ஒரு கிராமத்தையே கூட கொடுத்து விடுவார்கள். ஆனால் அது முழுவதும் அவன் ஒருத்தனை உத்தேசித்ததே இல்லை. அவன் வழியாக மற்ற பிராமணர்களுக்கும் தானம் பண்ணிவிட வேண்டும் என்பதே உத்தேசம். அதாவது இந்த ஒரு பிராமணன் பேருக்கு அவ்வளவு தானத்தையும் வாங்கிக் கொள்வது போல வாங்கி கொண்டு அதில் கொஞ்சத்தை மட்டும் தனக்கே தனக்கென்று வைத்து கொண்டு பாக்கியையெல்லாம் மற்ற பிராமணர்களுக்கு கொடுத்து விட வேண்டும். அந்த மற்ற பிராமணர்கள் இன்னொரு இன்னொரு பிராமணன் கொடுப்பதையே வாங்கிக் கொள்வதால் அவர்களுக்கு பிரதிகிரக தோஷம், அதை ஏற்பது இகழ்ச்சி என்ற குறை ஏற்படாது. எனவே மற்ற பிராமணர்கள் இவன் செய்கிற தானத்தை ஏற்பார்கள். பிரபுவின் உத்தேசம் இப்படியாக நிறைவேறிவிடும். இப்படி தந்திரம் பண்ணினது நடுவிலே வருகிற அந்த பிராமணனுக்கு தோஷமாகாதா? பிரபு நல்ல எண்ணத்தில் எப்படியாவது வேத வித்துக்களை ஆதரிக்க வேண்டும் என்று இப்படி யுக்தி செய்வதில் தப்பில்லைதான். ஆனால் இப்படி ஒரு தந்திரத்துக்கு உடன்பட்ட பிராமணனுக்கு பாபம் இல்லையா என்றால் இல்லை. எப்படி என்றால், பிரபு கொடுத்த தானம் சட்டப்படி இவனுடைய சொத்தாகத்தான் ஆகிறது. இவன் பேரிலேதான் அவன் தத்தம் செய்திருக்கிறான். அதனால் அப்புறம் இவன் அதற்கு உரிமை கொண்டாடாமல் அதிலே முக்கால்வாசிக்கு மேல் மற்றவர்களுக்கு கொடுத்துவிட்டு தான் சொல்ப பாகமே வைத்துக் கொள்வது.
இவனுக்கும் தோஷம் போய்விடுகிறது. ராஜ பிரதிகிரகமே தோஷமானது, அரசனிடமிருந்து வாங்குவதே தப்பு என்றுதான் தியாகையர் மாதிரியானவர்கள், சரபோஜி போன்றவர்கள் கொடுத்தே தீருவேன் என்று வலு வலுக்கட்டாயப்படுத்தினால் கூட அதை உதறி தள்ளிவிட்டு நிதிசால சுகமா, அதாவது பணம் சௌக்கியம் தருவதா என்று சீறி இருக்கிறார்கள். நாட்டுக்கோட்டை செட்டி பிள்ளைகள் அநேக சத்திரங்களை கட்டின போது பிராமணர்கள் அவற்றில் போய் சாப்பாட்டுக்கு உட்காருவதற்கு தயங்கிய போது இதே போலத்தான் ஒரு பிராமணனை தேடி பிடித்து அவன் பேரில் சத்திரத்தின் கட்டளைகளை எழுதி அவன் மற்றவர்களுக்கு போடுகிற மாதிரி பண்ணியிருக்கிறார்கள். நான் மேலே சொன்ன செப்பேட்டில் இப்படித்தான் ஒரு பிராமணன் ராயரிடமிருந்து வடக்கு ஆற்காட்டில் உள்ள மாம்பாக்கம் என்ற கிராமத்தை பூதானம் வாங்கி கொண்டு அதை நூற்றி எட்டு பிராமணர்களுக்கு விநியோகம் செய்திருக்கிறான். அந்த நூற்றி எட்டு பிராமணர்களுடைய பெயரையும் சொல்லி அவர்கள் இன்ன வேத சாஸ்திரம் படித்தவர்கள், அவர்களுக்கு இத்தனை நிலம் கொடுக்கப்படுகிறது என்ற விவரங்கள் அந்த சாசனத்தில் எழுதியிருந்தது. அப்படி நூற்றெட்டு பேரை உத்தேசித்து கிராமதானம் வாங்கி கொண்ட பிராமணர் பாம்பு குழந்தை குடும்பத்தில் குழந்தை குடும்பத்தில் வந்தவர்தான். அவரிடமிருந்து தானம் பெற்ற மற்றவர்களின் வம்சம் எதுவும் இப்பொழுது தெரியவில்லை. இவர்கள் குடும்பத்தில் மட்டும் இந்த செப்பேடு தலைமுறை தலைமுறையாக வந்திருக்கிறது. இதனை குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, செப்பேட்டில் சொல்லியிருக்கிற மூதாதையின் பெயர் நாகேஸ்வரன் என்று இருப்பதுதான். இப்போது இந்த தலைமுறையில் இதை என்னிடம் கொண்டு வந்த குடும்ப தலைவர் பெயரும் நாகேஸ்வரன். விசாரித்து பார்த்ததில் அவர்கள் குடும்பத்தில் ஒவ்வொரு தலைமுறையிலும் நாகேஸ்வரன் என்ற பெயரை வைத்து கொண்டு வருகிறார்கள் என்று தெரிந்தது. உடனே ஊகிக்க முடிந்தது, பாம்பு குழந்தையின் சம்பந்தத்தால் தான் இந்த நாக பெயர் ஏற்பட்டிருக்கிறது என்று. அதோடு கூட அச்சுத தேவராயர் காலத்திலேயே அவர்கள் சொன்ன கதைக்கு ஆதாரம் இருக்கும்படியாக இந்த பெயர் இருந்திருப்பதும் தெரிந்தது. இப்படியும் இருக்குமா என்று நான் முன்பு நினைத்ததற்கு இது பதில் சொல்கிறார் போல் இருந்தது. அப்புறம் போன வருஷம் ஒரு பெண்ணுக்கு பாம்பு பிறந்த நியூஸை பார்த்த பின் இதை பற்றி சந்தேகப்பட வேண்டாம் என்று மேலும் உறுதியாயிற்று. உங்களுக்கு புராண நம்பிக்கை போதவில்லை என்று நான் கண்டிப்பது தப்புதான். எனக்கே நியூஸ் பேப்பரில் வருவது நிஜம் என்று தோன்றின மாதிரி ஐதீகமாக ஒரு குடும்பத்தில் சொன்னதில் நம்பிக்கை போதாமல் நியூஸை கொண்டுதானே ஐதீகத்தை கன்ஃபார்ம் செய்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இதுதான் இப்போது நாம் இருக்கிற ஸ்திதி. பேப்பரில் வந்துவிட்டால் எத்தனை நம்பத்தகாததானாலும் பொய் என்று தோன்றவில்லை. ஆனால் புராணம் என்றாலே கட்டுக்கதை என்று அலட்சியம். அவர்களுக்கு வேலை இல்லை, ஏடு இருந்தது, எழுத்தாணி இருந்தது, கதை கதையாக கட்டி வைத்து விட்டார்கள். இதில் சிலதில் கெட்டிக்காரத்தனமாகவாவது இருக்கிறது, பாக்கியெல்லாம் அபத்தம் என்று நினைக்கிறோம்.